வணக்கம். ஆரோக்கியமா மனுஷன் வாழ்றதுக்கு ஒவ்வொரு மனிதனும் இந்த இயற்கை நமக்கு எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ, எப்படி பழங்காலத்துல நம்ம நம்ம எப்படி வாழ வைத்ததோ அதே மாதிரி நம்ம வாழ பழகணும். இன்னைக்கு நாம இந்த மாய உலகுல இரவேது பகலேது அப்படிங்கிற மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நகர்ப்புறங்கள்ல வாழக்கூடிய எல்லா மக்களுமே இரவு என்ற ஒன்று இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வாழ்றாங்க. இன்றைக்கு பழங்காலத்துல பகலவன் பகலவன் இறங்கின உடனே, இருட்டான உடனே எல்லாரும் அதுக்கு முன்னாடியே எல்லாரும் வீட்டுக்கு வந்துருவாங்க. வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. காலையில நாலரை மணிக்கு கண் விழிக்கக்கூடிய அந்த மக்கள் ஆறு மணிக்கு எந்திரிச்சு தன்னுடைய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த அவர்களுக்கு எவ்வளவு நேரம் வந்து ஓய்வு கிடைக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரம் அவர்கள் ஓய்வு எடுக்கிறார்கள். ரிலாக்ஸா இருக்கிறாங்க. அப்படி இருந்த மக்கள் வந்து ஆரோக்கியமா இருந்தாங்க, நூறு ஆண்டுகள் வாழ்ந்தாங்க. இன்றைய மக்கள் நோய் நொடியால மிகவும் அவதிப்படுறாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா தூக்கமின்மை. இந்த தூக்கத்தை சரியா இந்த மனிதன் வரையறுத்துக்கிட்டான்னா தன்னுடைய வாழ்க்கையில நீ என்னவும் பண்ணு, எந்த வேலையும் போ பண்ணு, எங்க வேண்டுமானாலும் சுற்றி திரி, ஆனா தூங்க வேண்டிய நேரத்துல பகலவன் வந்து மறையும் நேரத்தில் நீ வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு தூங்க ஆரம்பிச்சனாக்க உன்னோட ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு மனிதனுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். ஒரு மனிதன் மிகவும் கஷ்டப்பட்டு பிசிக்கலா எவ்வளவோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அவர்களுடைய அந்த வலி வேதனைகள்லாம் வந்து எப்போ அது சரி செய்யப்படும் அப்படின்னா அவன் கண்ணை அயர்ந்து தூங்குறப்போதான். மனிதன் கண் அயர்ந்து கண்ணை மூடின பிறகுதான் ஆன்மா என்ற ஒன்று விழித்து கொள்கிறது. அவன் கண்ணை திறந்துருச்சுன்னா மனசு விழித்து கொள்கிறது, ஆன்மா தூங்க ஆரம்பிக்குது.
அவன் கண் அயர்ந்து கண்ணை மூடி தூங்குறான் அப்படின்னாக்கா அவனுடைய ஆன்மா விழித்து கொள்கிறது. அவன் தூக்கத்திலிருந்து எழுந்து கண்ணை திறந்துட்டான் அப்படின்னாக்கா அவனுடைய ஆன்மா தூங்க ஆரம்பிச்சிருது, மனசு விழித்து கொள்கிறது. இந்த மனம் தான் அவனை வந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போகுது, அவனை எல்லா வேலையும் செய்ய வைக்குது. அந்த காலத்துல வேட்டை, உணவு தேடி பயணம், வேட்டையை செய்ய வச்சது அந்த மனம்தான். அந்த மனமே இந்த உடலை இயக்கி வேட்டையாடி வயிறு நிறைக்க வச்சு அந்த மனமே இவனை கொண்டு வந்து அவனுடைய இருப்பிடம், அவனுடைய ஆயம் தேடி கொண்டு வந்து அமர்த்தி அவனை உறங்க வைத்தது அந்த மனம். அது வரைக்கும் அந்த மனசோட வேலை. அவன் உறங்கின பிறகு அவனுடைய ஆன்மாவோட வேலை. அவன் எவ்வளவு தூரத்துக்கு அவன் கஷ்டப்பட்டிருக்கான், அவனுக்கு எவ்வளவு லாஸ் ஆயிருக்கு, அவனுடைய உடல்ல என்னென்ன பொருட்கள் அவனுக்கு குறைபாடு ஏற்பட்டிருக்கு, என்ன நிறைவா இருக்கு, அதையெல்லாம் எப்படி சரி செய்யணும், எதை வச்சுக்கணும், எதை வெளியேற்றணும் அப்படிங்கிறத அந்த ஆன்மா தான் அந்த உடலை இயக்கி, தூக்கத்துல அந்த உடலை இயக்கி அதை சரி செய்து அடுத்த நாள் அவன் உணவை தேடி பயணப்படுவதற்கு அது தயார்படுத்துது. இப்ப எல்லாரும் இந்த ஆன்மாவை பற்றி கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த காணொளி உங்களுக்கு கிடைக்கினாலே காண கிடைப்பவர்கள் பாக்கியம் பெற்றவர்கள், சிவ பாக்கியம் பெற்றவர்கள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த அறிவு இன்றைய மனிதர்கள்ட்ட இல்லை. அதனால இந்த காணொளியை கண்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, பிறருக்கும் நன்மை ஏற்படும் அப்படின்னு நான் சொல்லி விடைபெறேன். வணக்கம்.